அத்தியாயம் எண்பத்து மூன்று அச்சுறுத்தும் வாள் பாகம் ஒன்று. அந்த இளம் வீரனை பார்த்ததும் ஏ ஹுவாவுக்கு ஒரே ஆச்சரியம். அவனை எனக்கு தெரியலை, ஆனா அவன் அஞ்சாவது படிநிலையில இருக்கான்கிறது உறுதி. நம்ம போட்டியோட விதிப்படி அஞ்சாவது படிநிலையில இருக்கிறவங்க மட்டும்தான் முதல் வரிசையில உட்கார முடியும். இப்போ நம்ம நைட் கோயில்ல இருந்து மொத்தம் நாலு பேர் அஞ்சாவது படிநிலையில இருக்காங்க. மத்த மூணு பேரை மாதிரி இல்லாம இவன் சண்டைகளை பார்க்க வந்திருக்கான். அதனால இவன் அந்த நாலு பேர்ல ஒருத்தனா இருப்பான். அஞ்சாவது படிநிலையில இருக்கிற வீரர்களுக்கு முதல் ரெண்டு சுத்துல இருந்து விலக்கு உண்டு. இவன் ரொம்ப பயங்கரமானவன் தம்பி, போட்டியில இவனை நீ சந்திக்க கூடாதுன்னு வேண்டிக்கோ. தன் ஆசிரியர் சொன்னதை கேட்டதும் லாங் ஹாவோ சென்னின் பார்வை மெல்ல மெல்ல மாறி கத்தி போல கூர்மையாச்சு. அவனோட பார்வை முன்னாடி ரொம்ப மென்மையா இருந்துச்சு. பொதுவா இப்படி ஒரு மாற்றம் அவன் கையில ஆயுதம் இருக்கும்போதுதான் வரும். ஆனா இந்த நேரம் அவனோட பிடிவாத குணம் வெளியே வந்துச்சு. சட்டுன்னு லாங் ஹாவோ சென் உரை இல்லாமல் எடுக்கப்பட்ட ஒரு கூர்மையான வாள் மாதிரி மாறிட்டான். ஆசிரியர், நான் அவனை சண்டைக்கு அழைக்கணும், லாங் ஹாவோ சென் மெதுவா சொன்னான். ஏ ஹுவாவுக்கு ஒரு கணம் தூக்கிவாரி போட்டுச்சு. என்ன சொல்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது உட்கார்ந்திருந்த அந்த கருப்பு ஆடை இளைஞன் லாங் ஹாவோ சென்னோட பார்வையை உணர்ந்தான் போல மெதுவா திரும்பி பார்த்தான். லாங் ஹாவோ சென்னை பார்த்ததும் அவனோட கண்ணுல ஆச்சரியம் நிறைஞ்சுச்சு. ஆனா அது லாங் ஹாவோ சென்னோட வயதை பார்த்தா அல்லது அவனோட அழகான தோற்றத்தை பார்த்தாங்கிறது தெரியல. மெதுவா தலையை தூக்கி ஒரு ஆழமான பார்வை திடீர்னு வெளியே வந்துச்சு. அவனோட பார்வை சண்டை பிடித்துக்கான ஆவேசத்துல நிறைஞ்சு இருந்தது. லாங் ஹாவோ சென் அங்கேயே அசையாம நின்னுட்டு இருந்தான். ஆனா அவனோட கண்கள் சற்றும் தளரல. ரெண்டு பேரோட பார்வையும் ஒண்ணுக்கு ஒண்ணு மோதி தீப்பொறிகள் மாதிரி கிளம்பிச்சு. அந்த கருப்பு ஆடை இளைஞனோட உதட்டு ஓரம் மெல்ல மெல்ல ஒரு வளைவை வரைஞ்சுச்சு. லாங் ஹாவோ சென்னை நோக்கி அவன் தன் உதடுகளை அசைச்சான். இதுக்கு அப்புறம் அவன் உடனே திரும்பிட்டான். அவன் என்ன சொன்னான்? லீ சின் குழப்பமா கேட்டாள். லாங் ஹாவோ சென் மெதுவான குரலில் பதில் சொன்னான். அவன் என் சவாலுக்காக காத்திருப்பதா சொன்னான். ஒரு ஆழமான மூச்சு எடுத்துட்டு லாங் ஹாவோ சென் மெதுவா உட்கார்ந்தான். இந்த நிமிஷம் அவனோட உள் மனசு பற்றி எரியுற மாதிரி உணர்ந்தான். ஒரு நெருப்பு பந்து மாதிரி ஆகிப்போச்சு. அடிப்படையில புனித நகரத்துக்கு வந்ததுக்கப்புறம் இவ்வளவு தூரம் அவனோட சண்டையிடும் வெறி தூண்டப்படுறது இதுதான் முதல் தடவை. அவனோட மன சக்தி இயற்கையாகவே சாதாரண ஆட்களை விட வித்தியாசமானது. அதனால அவனோட உணரும் திறன் ரொம்பவே சிறப்பா இருந்துச்சு. இந்த கருப்பு ஆடை இளைஞன் பலம் வாய்ந்தவன், ரொம்பவே பலம் வாய்ந்தவன்னு அவனுக்கு தெளிவா தெரிஞ்சுச்சு. அவன் ஏ ஹுவாவை விடவும் பெரிய ஆளா தெரிஞ்சான். இந்த அழுத்தம் அவனோட மனசுல நிறையும் போது லாங் ஹாவோ சென்னோட சண்டையிடும் வெறி இன்னும் இன்னும் வலிமையாச்சு. போட்டி தொடக்கம். அதே நேரம் நேத்து கேட்ட அதே கம்பீரமான குரல் மேடையில இருந்து வந்துச்சு. முதல் நாள் போட்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் போட்டியாளர்கள்ல பாதி பேர் மட்டும்தான் மிச்சம் இருக்காங்க.
நேத்து நடந்த போட்டியில சில போட்டியாளர்கள் சண்டை திறமையில தோற்கல, ஆனா அவங்க தங்களை தாங்களே தோற்கடிச்சுக்கிட்டாங்க. கவனமா இருங்க, போர்ல கவனக்குறைவா இருந்தா தோற்பது மட்டுமில்ல, முன்னால நகரவும் முடியாது. அதனால உங்க தோல்விகள்ல இருந்து நீங்க பாடம் கத்துப்பீங்கன்னு நான் நம்புறேன். எந்த தோற்றவனும் பரிதாபமானவன் இல்லை, ஒருத்தன் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். இந்த ரெண்டாம் நாள் போட்டியும் முன்னாடி மாதிரி நாக் அவுட் போட்டியாத்தான் இருக்கும். தொடங்குங்க. ஒரு பெரிய தங்கப்பந்து மெல்ல மெல்ல மேல வந்து எல்லாரோட கவனத்தையும் உடனே ஈர்த்துச்சு. எண்கள் ரொம்ப வேகமா மாறுச்சு, எல்லா போட்டியாளர்களும் பதற்றமா இருந்தாங்க. வேகமா ரெண்டு எண்கள் காத்துல தெரிஞ்சுச்சு. உடனே ரெண்டு நைட் வீரர்கள் சண்டை பரப்புல தோணுனாங்க. போட்டி புதுசா ஆரம்பிச்சுச்சு. இன்னைக்கு லாங் ஹாவோ சென் நேத்தைய மாதிரி அதிர்ஷ்டசாலி இல்லை. தொடர்ந்து மூணு தடவை குலுக்கல் போட்டு பார்த்தும் அவனோட எண்ணோ அல்லது லீ சின்னோட எண்ணோ வரல. லாங் ஹாவோ சென் அங்கேயே அசைக்காம நின்னுட்டு இருந்தான். அவனோட உடம்புக்குள்ள ஒரு தெளிவற்ற ஒளி மின்னிச்சு. விவாதமும் உள் சக்தியும். அருகிலேயே உட்கார்ந்திருந்த குய் வூ ஏளனமா தன் உதடுகளைச் சுருட்டினான். சண்டை தொடங்குறதுக்கு முன்னாடி உன் ஈட்டியை தேய்ச்சு என்ன பயன்? எல்லாத்தையும் மீறி இங்க உட்கார்ந்து தியானம் செய்றான். தற்செயலா மேஜிக்கை தொடங்கி தன்னோட உள் ஆன்மீக சக்தியை வீணாக்குறதுக்கு இவன் பயப்படல போல. குயிங் தன் பையனை கோபமா பார்த்தான். நீ அவனை சந்திக்க கூடாதுன்னு நான் வேண்டிக்க ஆரம்பிச்சுட்டேன், அதுதான் ரொம்ப நல்லது. குய்வோ எதிர்ப்பு தெரிவிச்சான். அப்பா, நீங்க எப்படி இன்னொருத்தனை பார்த்து வியந்து உங்க சொந்த பையனோட லட்சியத்தை அமிழ்த்த முடியும்? அவனோட பலம் பரவாயில்லை, ஆனா அவனுக்கு குதிரை இல்லையேப்பா. நான் நேத்து அவனோட எதிரியை போல முட்டாள் இல்லை. குயிங்கின் முகம் கோரமாகி போச்சு. உன் திறமை நல்லாத்தான் இருக்கு, ஆனா நீ ரொம்ப பொறுமையற்றவன். அது என் தப்புதான். நீ சின்ன வயசுல நான் உன்னை ரொம்ப செல்லம் கொடுத்திட்டேன். வெறும் அதிர்ஷ்டத்துல யாரும் ஜெயிக்க முடியாது. இப்படி ஒரு சூழ்நிலையில நான் உன்னை தியானம் செய்ய சொன்னாலும் உன்னால அதை செய்ய முடியுமா? குய்வோ அமைதியானான். அது சரிதான். இந்த ஸ்டேடியத்தோட வளிமண்டலம் ரொம்ப உற்சாகமா இருந்துச்சு, அதே சமயம் அழுத்தமும் நிறைஞ்சு இருந்துச்சு. அவனால எப்படி தன் மனசை போதுமான அளவுக்கு அமைதிப்படுத்த முடியும்? ஆனா இந்த இளைஞன் அதை செய்ய முடிஞ்சுச்சு. குயி யிங் லாங் ஹாவோ சென்னோட கையை பார்த்துக்கிட்டு இருந்தான். நேத்து நடந்த சண்டையில லாங் ஹாவோ சென் ஆற்றல் சேகரிப்பு பவர் ஸ்டோரிங் மற்றும் தெய்வீக தடை டிவைன் அப்ஸ்ட்ரக்ஷன் அங்கிற ரெண்டு பெரிய ரகசிய திறமைகளை பயன்படுத்துறத அவன் தெளிவா பார்த்தான். ஒரு பாரம்பரிய மோதிரம் இந்த இளைஞனுக்கு நிச்சயமா ஒரு பின்னணி இருந்துச்சு. ஏ ஹுவாவோட பயிற்சி அளவை வச்சு பார்த்தா அவரால இந்த பாரம்பரிய மோதிரத்தை வச்சிருக்க முடியாது.
தெய்வீக தடை மாதிரி ஒரு திறமையை ஏ ஹுவாவாலேயே பயன்படுத்த முடியாது. உண்மையில் சின்ன வயசுல இருந்தே லாங் ஹாவோ சென்னால அப்படி ஒரு பயிற்சி நிலைமையை அடைய முடிஞ்சுச்சு. அது அவனோட இயற்கை திறமையால மட்டும் இல்ல, அவனோட பெரும் முயற்சிகளாலையும் சாதாரண ஆட்களை விட வலிமையான அவனோட மன உறுதியாலையும் தான். ஒருத்தனோட இயற்கை திறமை அவ்வளவு பயங்கரமானது இல்ல, ஆனா இயற்கை திறமையும் விடாமுயற்சியும் ஒரே நேரத்துல இருக்கிற ஒருத்தன் பயங்கரமானவன். சுருக்கமா சொல்லணும்னா, லாங் ஹாவோ சென் அஞ்சு வருஷமா தன்னோட அப்பாவோட அறிவுரைகளின்படி பயிற்சி எடுத்துட்டு வந்தான். அவன் ஒருபோதும் நிஜமா தூங்கினது இல்ல, அவனோட எல்லா நேரமும் பயிற்சிக்காகவே ஒதுக்கப்பட்டது. இந்த அஞ்சு வருஷத்துல அவன் அடிப்படையில ஒருபோதும் நிஜமா ஓய்வெடுத்தது இல்லன்னு சொல்லலாம். அது அவனோட அப்பாவோட தேவைகளா இருந்தாலும் அல்லது பின்னாடி ஏ ஹுவா, இந்த அசுரா ஆசிரியர் சொன்ன தேவைகளா இருந்தாலும் எல்லாத்தையும் அவன் பூர்த்தி செஞ்சான். இந்த நரக பயிற்சி அவனோட மன உறுதியை ஆச்சரியப்படும் அளவுக்கு பயிற்சியளிச்சுச்சு. அவனோட இயற்கை திறமை மெல்ல மெல்ல வெளிக்கொணரப்பட்டு இந்த செயல்பாட்டின் போது பயன்படுத்தப்பட்டுச்சு. லீ சின் சண்டை. தொன்னூற்றெட்டு நாற்பத்தாறு உள்ளே வாருங்கள். இந்த அழைப்புடன் இந்த வார்த்தைகள் தங்க நிறத்துல தெரிஞ்சுச்சு. புது போட்டி ஆரம்பிக்கப் போகுது. லீ சின் அதிர்ந்தாள். நேராக நின்னு ஒரு ஆழமான மூச்சு எடுத்து அவள் பெரிய அடி எடுத்து முன்னால நடந்தாள். இன்னைக்கு லாங் ஹாவோ சென்னை விட முன்னாடியே அவள் மேடைக்கு வந்தாள். இந்த நம்பரை கேட்டதும் அதே இடத்துல அமைதியா பயிற்சி செஞ்சுட்டு இருந்த லாங் ஹாவோ சென் மெதுவா தன்னோட கண்ணை திறந்து தன்னோட சின்ன தியானத்தை முடிச்சுக்கிட்டான். லீ சினோட எதிரி ஒரு திடகாத்திரமான நைட் வீரன். போட்டி ஆரம்பிச்சதும், அதாவது ப்ரீலிமினரி கான்டெஸ்ட் ரெண்டாம் நாள் மறுபடி ஆரம்பிச்சதும் யாரும் எதிரிகளை அவங்க தோற்றத்தை வச்சு மதிப்பிடல. ஒரு பெண் நைட் வீராங்கனையை எதிர்த்து சண்டை போடறதால இந்த திடகாத்திரமான போட்டியாளர் நாற்பத்தாறு ரொம்ப கவனமா இருந்தான். நடுவர் உடனே போட்டி ஆரம்பிக்க ஒலி எழுப்பினார். ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல அவங்க குதிரைகளை வரவழைச்சாங்க. ரோஸ் யூனிகார்ன் அது எங்க வரவழைக்கப்பட்டாலும் அதுதான் எல்லாருடைய கவனத்தையும் ஈர்க்கும். அது ஒரு சக்தி வாய்ந்த மந்திர மிருகம்ங்கிறது மட்டும் இல்லாம அது ஒரு பிரகாசமான அழகான உயிரினம்ங்கிறதாலையும் தான். சிவப்பு நிற ரோஸ் யூனிகார்ன் பக்கத்துல லீ சினோட அழகான முகம் இன்னும் பிரகாசமா தெரிஞ்சுச்சு. தன்னோட குதிரை மேல குதிச்சு அவளோட வாள்கள் ரெண்டு பக்கமும் தரையை நோக்கி சாய்ஞ்சிருந்தன. அவளோட புனிதமான உள் ஆன்மீக சக்தியில இருந்து ஒரு செழிப்பான தங்க நிற ஒளி வெளிய வந்துச்சு. அதே சமயம் ரோஸ் யூனிகார்ன் ஒரு சிவப்பு ஒளியை வெளியிட்டு அதோட வேகமா கலந்துச்சு.
ஓம். லீசின் தன்னோட ரோஸ் யூனிகார்ன் குதிரை மேல உட்கார்ந்திருக்கிறத பார்த்த லாங் ஹாவோ சென் ஆச்சரியத்துல மூச்சு விட்டான். ஏ ஹுவா லாங் ஹாவோ சென்னை சந்தேகமா பார்த்தார். என்ன ஆச்சு? தன்னோட சீடன்ல வந்த மாற்றத்தை அவர் பார்த்தார். அவரோட உணரும் திறன் ரொம்பவே ஆச்சரியமா இருந்துச்சு. சாதாரண ஆட்கள் கண்டுபிடிக்க முடியாத சின்ன சின்ன மாற்றங்களை கூட அவரால கவனிக்க முடிஞ்சுச்சு. லாங் ஹாவோ சென் மெதுவான குரலில், அக்காளோட ரோஸ் பரிணாம வளர்ச்சி அடைஞ்ச மாதிரி தெரியுது. ஏ ஹுவாவுக்கு ஒரு கணம் தூக்கிவாரி போட்டுச்சு. நீ ஆறாவது படிநிலைங்கிறியா? லாங் ஹாவோ சென் அமைதியா தலையசைச்சான். அவன் ஒரு உற்சாகமான முகபாவனையை காட்டினான். ரோஸ் ஒரு ஆரம்ப ஆறாவது படிநிலை மிருகமா பரிணாம வளர்ச்சி அடைஞ்சது. லீ சினுக்கு முதல் பத்தில் வர்றதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குன்னு அர்த்தம். ஏ ஹுவாவும் சந்தோஷமா ஆச்சரியப்பட்டார். முதல் நாள் லாங் ஹாவோ சென் கிளம்பினதுக்கப்புறம் அவர் மத்த எல்லா சண்டைகளையும் பார்த்தார். நிறைய சக்தி வாய்ந்த குதிரைகள் வந்திருந்தாலும் அவையெல்லாம் இளம் குதிரைகள் தான். ஆறாவது படிநிலையை தாண்டின ஒரு மந்திர மிருகம் கூட இல்ல. ஒரு ஆறாவது படிநிலை மந்திர மிருகம் அஞ்சாவது படிநிலை மனித வல்லுனருக்கு சமம்.